அனைவருக்கும் வணக்கம். நம்ம குடிலில் ஏன் இத்தனை குட்டி இருக்குன்னு ஒரு சகோதரர் கேட்டதுக்கான பதில் சொல்கிறேன். அதாவது இரண்டு கால் மனிதனால் அனாதையாக்கப்பட்ட குழந்தைகள் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் குழந்தைகளை எடுக்கிறதில்லன்னு முடிவில் தான் நான் இருந்தேன். ஏன்னா நம்மளை நிறைய பேர் குழந்தைகள் அங்கே போனால் இறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அசிங்கப்படுத்துனாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எடுத்திருக்கேன் அப்படின்னு காரணம் என்னென்னா, எல்லாமே அதாவது அனாதையாக்கப்பட்டு தெருவில் சாப்பாடு இல்லாமல் சுற்றிட்டு இருந்த குழந்தை தான். ஒவ்வொன்றுக்கும் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். இந்த குழந்தைங்க எப்படி வந்தாங்க, இந்த குழந்தைங்க எப்படி வந்தாங்கன்னு உங்களுக்கு நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். அதாவது இந்த ஃபீல்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த எல்லா குழந்தைகளும் காப்பாற்ற முடியுமாங்கிறது ஒரு சவாலான விஷயந்தான். ஆனால் இருக்கிற வரைக்கும் அந்த குழந்தைகளை ஒரு தாயாக இருந்து அவங்களுக்கு ரெண்டு நேரம் சாப்பாடு, மெடிசன் எல்லாம் கொடுத்து தான் வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஏதாவது நடந்தால் அது கடவுள் கையில் தான் இருக்குங்க, என் கையில் இல்லை, யார் கையிலுமே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதனால அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளை தான் நான் எடுத்து வச்சு பார்க்குறேன். நன்றி.